தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராகவும் வலம் வரக்கூடிய இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு நீண்ட நாள் ஆசை ஒன்று இருந்திருக்கு. ஆனால் அது வந்து நிறைவேறாமலே இருக்காம். அது என்ன அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராக வலம் வரக்கூடிய இவர் இப்போ வந்து அரசியல் கட்சியை தொடங்கி முழு நேரமும் அரசியலில் ஈடுபட இருப்பதால் தன்னுடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்திலிருந்து தமிழ் சினிமாவிலிருந்தே விலகுவதாக சொல்லியிருந்தார். இவர் வந்து தமிழ் சினிமாவுக்கு வருகை தந்து முப்பத்தி ரெண்டு வருஷங்களை கடந்து இருக்கு. முப்பத்தி ரெண்டு வருஷத்தில் இவருடைய ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயக்குனராக களம் இறங்கணும் அப்படிங்கிறது தான். இயக்குனர் விஜய் மில்டன் கிட்ட இது பற்றி ஒரு முறை விஜய் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதற்கான முயற்சியை வந்து நான் எடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இது வந்து பல முறை முயற்சி செஞ்சிருக்கிறார் இயக்குனர் ஆகிறதுக்கு. ஆனால் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களில் நடிக்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் இவரால் இயக்குனராக ஆக முடியலையா. அதுதான் நடிகர் விஜயுடைய நிறைவேறாத ஆசை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் ஜேசன் சஞ்சய் ஒரு படத்தை இயக்கியிருக்காரு.